வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலை சவரனுக்கு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி இரநூறு அப்படிங்கிற அதிரடியான விலையேற்றத்தில் ஒரே நாளில் காணப்படுது. இந்த விலையேற்றம் மேலும் சரிவாக மாறுறதுக்கான வாய்ப்புகள், அதே போல் எப்போ மாறும், ஏன் உயர்ந்திருக்கு அப்படிங்கிறத பற்றிலாம் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. தங்கத்தோட விலைக்கு மாற வெள்ளியோட விலை சரிஞ்சிருக்கு. ஒரு கிராம் நூற்றி எட்டாக காணப்பட்டது. பத்து பைசா விலை சரிவோட நூற்றி ஏழு ரூபாய் தொண்ணூறு பைசாவும் எட்டு கிராம் எட்நூத்தி அறுபத்தி நான்காக காணப்பட்டது. எண்பது பைசா விலை சரிவோட எட்நூத்தி அறுபத்தி மூணு ரூபாய் இருபது பைசாவாக காணப்படுது. நம்மளுக்கு வெள்ளியோட விலை மேற்கொண்டு நம்மளுக்கு குறைந்தபட்சம் ஆயிரம் ரூபாயிலிருந்து அதிகபட்சம் ஐயாயிரம் ரூபாய் வரை சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்க வேலையில இருபத்தி நான்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து ஐநூத்தி எழுபத்தி மூணாக காணப்பட்டது. ஒரே நாளில் கிராமுக்கு இருநூத்தி எழுபத்தி மூணு ரூபாய் ஏற்றத்தோட ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஆறாவும் எட்டு கிராம் எழுபத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி எட்டாக காணப்பட்டது. ரெண்டாயிரத்து நூத்தி எண்பத்தி நான்கு ரூபாய் அப்படிங்கிற விலை ஏற்றத்தோட எழுபத்தி எட்டாயிரத்து எழுநூத்தி அறுபத்தி எட்டு அப்படிங்கிற அதிரடியான உச்சத்துல காணப்படுது. இந்த உச்சம் மேலும் சரியா மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறுல இருந்து குறைந்தபட்சமா எழுபத்தி ஐந்தாயிரத்தி ஐநூறு வரை இருப்பதற்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கல. அடுத்து இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் எட்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஐந்தா காணப்பட்டது. ஒரே நாள்ல கிராமுக்கு இருநூத்தி ஐம்பது ரூபாய் அதிரடி ஏற்றத்தோட ஒன்பதாயிரத்து இருபத்தி ஐந்து ரூபாயாக காணப்படுது. இதே வேளை தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் எழுபதாயிரத்து இரநூறு ரூபாவாக காணப்பட்டது. மேற்கொண்டு நம்மளுக்கு என்ன இருக்குன்னா ரெண்டாயிரம் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தோட எழுபத்தி ரெண்டாயிரத்து இரநூறு ரூபாயா கடைசியாக முடிஞ்சு காணப்படுது. இது மேலும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவாக இருந்தாலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்க வேலை. இதெல்லாம் சரிவுன்னு பார்க்குறப்போ எழுபத்தி ரெண்டாயிரத்தி இரநூறுவா காணப்படுது. எழுபத்தி மூன்றாயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுல இருந்து குறைந்தபட்சமா அறுபத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி இருபது அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. ஏன் இது மாதிரி ப்ரொடிக்ஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்திய பங்குச்சந்தையானது திடீரென இருநூத்தி ஐம்பது புள்ளிகள் சரிந்து காணப்படுகிறது. இந்த சரிவானது தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை கடும் ஏற்றத்துக்கு, அதாவது கடும் சரிவுக்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைத்துவிட்டு இன்று ஒரு கடுமையான ஏற்றத்தை கண்டு காணப்படுகிறது. அதே வேளையில் இந்திய பங்குச்சந்தையானது மீண்டும் நமக்கு எழுச்சி பெறுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே உள்ளது. கடந்த இரண்டு வாரங்களாகவே இந்திய பங்குச்சந்தையானது அதிரடியான ஏற்றங்களை பெற்றது. இதன் காரணமாகவே நமக்கு எண்பத்தி ஓராயிரம் புள்ளிகளையும் கடந்து காணப்பட்டது. அதே வேளையில் மீண்டும் அமெரிக்க டாலரின் மதிப்பு சரிவின் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இந்த வாரத்தில் ஒரு இப்பொழுது ஒரு அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுகிறது. இருந்தாலும் இது தற்காலிகமான சரிவாக பார்க்கப்படுகிறது. மேலும் அமெரிக்க டாலரின் மதிப்பு உயர்வதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாகவே இங்கு காணப்படுகிறது.